மண்டபம் கட்டி
மண்டபம் கட்டி
கட்டி
அரசாட்சி புரிந்து வரக்கூடிய வேளை இவனுக்கு ஒரு எண்ணம் வருகிறது.
என்னம்மா?
மானிட பிறவி என்றால் பிறப்பு என்று உண்டுமானால் இறப்பு என்று ஒன்று உண்டும் அல்லவா?
ஆ, கண்டிப்பாக உண்டுமல்லவா?
இவ்வளவு பெரிய கோட்டை கட்டி வாழ்வதை விட்டுவிட்டு நாம சீக்கிரத்தில் இறந்து போவதா?
ஒருபோதும் கிடையாது அல்லவா?
வெட்கக்கேடு.
ஆமாமா.
இப்படியெல்லாம் சாகாமல் இருப்பதற்கு
ஆமா
சரி.
நிச்சயமாக தவம் செய்து ஒரு வரம் வாங்க வேண்டும் என்று சொல்லி
இப்ப
சொல்லி
என்ன
அதாவது இந்த உலகத்தில் பிறப்பு ஒன்று உண்டு என்று சொன்னால் இறப்பு கண்டிப்பாக நம்மை நல்குவது வழக்கம்.
சரி.
ஆமா
ஆகையால் நம்ம ஆயிரம் வருட காலம் அழியாமல் இருந்து வரம் வாங்கியே தீர வேண்டும்.
அப்படி என்று
சரி.
என்று
மந்திர இடத்திலே நாட்டை ஒப்படைத்து விட்டு மகிடாசுர மன்னனானவன்
ஆமாம்மா. சரி.
ஆமா
தவம் செய்ய வேண்டும் என்று எங்கே வருகிறான் பாருங்கள்.
எங்க எங்கம்மா வருகின்றார்கள்?
மச்சரிசி மல்லையதிலே மல்லையதிலே
ஏ
மலையதிலே
அவன் வாரானே மகிடாசுரன் மகிடாசுரன்
மலையதிலே ஏ மச்சரிசி மலை தனிலே மலைத
மலையதிலே
மலையதிலே
ஏ வாராணி மகுடனவள் மகுடன
மகுடனவள்
அந்த வெள்ளிமலை ஓரத்திலே ஓரத்திலே
ஓரத்திலே
வெள்ளிமலை ஓரத்திலே
விரைந்தோடி வாரானே வார
வராணே
வெள்ளிமலை ஓரத்திலே ஓர
ஓரத்திலே
ஓரத்திலே
இறைந்தோடி வாரானே வார
வராணே
அவன் சாந்தாலே தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு ஆதிசிவன் தன்னை நினைத்து அரிய பெரும் தவங்கள் செய்வார்.
தாயே
கம்பத்தடி மேலே எல்லோ கடின தவம் செய்யுறானா. தலைகீழும் கால் மேலும் அவன் தலைகீழும் கால் மேலும் தவம் இருந்தான் மகிடாசுரன்.
ஏ தலை கீழும் கால் மேலும் ஏ தலை கீழும் கால் மேலும் ஏதவும் இருந்தான் மகுடனவள்.
அரசனாக இருந்தவர் ஆண்டியா கோலம் கொண்டு மச்சரிசி வனமதிலே
சரி.
ஆமா
வெள்ளிமலை ஓரத்திலே ஒரு யாகமானது வெட்டி
ஆமையா. சரி.
வெட்டி
அதிலே அக்கினியை மூர்த்தி கம்பத்தடியை நாட்டி கம்பத்தடியின் மேலே தலைகீழும் கால் மேலுமாக தவம் செய்கிறான்.
அம்மம்மா, ஒரு வருட காலம் இரண்டு வருட காலம் அல்ல.
ஆமா
பனிரெண்டு வருடமாக பாரதவம் செய்யும் பொழுது இவருடைய தவத்தை அறிந்தார் கைலாச மலையிலே சிவபெருமான் சொல்லுகிறார்.
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
நந்தி பெருமாளே,
என்ன?
என்ன?
மகிடனுடைய தவத்தை பார்த்தீர்களா?
கண்டிப்பாக
இப்படி ஒரு தவத்தை நான் இந்த உலகத்திலே கண்டதில்லை.
இதுவரையும் பார்த்தது கிடையாது அல்லவா?
நான் சென்று கூட்டி வர வேண்டுமானால் ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமா, கண்டிப்பாக.
நீங்க போய் அவன் அழைத்து வருகிறீர்களா?
ஆ, ஆகட்டும் என்று சொல்லி பகவானுடைய வார்த்தையை தட்டாத நந்தியன் பெருமான் குன்று குமடார் நடவி சோலை சாலை அனைத்தும் கடந்து வந்து பார்க்கின்றார்.
ஆமா
மகுடனை காணவில்லை.
சரி.
சரி.
வெள்ளிமலை அருகாமையில் வச்சரிசி வனமதிலே வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் மயில்கள் ஆடுகின்றது, குயில்கள் கூவிக்கொண்டு இருக்கின்றது.
நேரத்தில் ஆமா
ஆனால் எந்த ஒரு ஓசையும் கேட்கவில்லை. அப்படி என்று சொல்லி கால் சடைத்து கை சடைத்து ஒரு மரம் மூட்டு நிழலெதிரே வந்து கவலை கோர்ந்த முகத்தோடு அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா
இப்படி இவர் இருக்க கம்பத்தடியின் மேலே நின்று ஓம் நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரமான இந்த நந்தியுடைய காதிலே கேட்கிறது.
அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சரி, ஓம் நமச்சிவாய பஞ்சாட்சர அச்சர ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கம்பத்தில் தான் அவன் தவம் இருப்பான்.
அப்படியே நந்தி பெருமாள்
ஆமா.
என்ன என்னமா கேட்க எப்படியப்பா?
எப்படி அழைத்தார் பாருங்கள். கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசுரா, மகிடாசுரா கம்பம் விட்டு கீழிறங்கு.
ஆமா, ஏ கம்பம் விட்டு கீழிறங்கி மகுடாசுரா மகுடாசுரா கம்பம் விட்டு கீழி
சுரா இறங்கு.
கானகமானதிலே கரைக்கண்டனார் அழைக்கச் சொன்னார்.
கனகமானதிலே கல்கண்ட அழைத்து சொன்னார்.
கம்பம் விட்டு கீழிறங்கி ஒரு நொடியில் வந்திடுவாய்.
ஏ கம்பம் விட்டு கீழிறங்கி மகுடாசுரா மகுடாசுரா கம்பம் விட்டு கீழிறங்கி.
அசுரா இறங்கு.
கேட்ட வரம் கொடுப்பீரானால் ஏ சிவமே, ஏ சிவமே, நீ
ஆமாம்,
சிவமே
கேட்ட வரம் கொடுப்பீரானால்.
ஏ கேட்ட வர்ற கொடுப்பீரானால் ஏ சிவமே
ஆள்
ஆமா,
ஏ சிவமே கேட்ட வர்ற கொடுப்பீரானால்.
சிவமே ஆள்.
இந்த கம்பம் விட்டு கீழ் இறங்கி ஒரு நொடியில் வந்திடுவேன்.
கம்பம் விட்டு கீழ் இறங்கி ஒரு நோடி
ஒரு நொடியில் வந்திடுவே.
திருவாகர கேசவனே வரமருள்வாய் வரமருள்வாய்.
ஏ கம்பம் விட்டு கீழ் இறங்கி மகுடாசுரா
அப்படி
அசுரா சுரா இறங்கு.
எம்மு சோசுரா கம்பம் விட்டு கீழ் இறங்கி.
ஏ மகிடாசுரா
ஏ ஆண்டவா,
கீழறங்கு.
இப்ப அதாவது என்னுடைய தவத்தை கலைக்க வந்த தங்கள் யார் சுவாமி?
என்ன? நான் நந்தியின் பெருமாள்,
நந்தியன் பெருமாள் என்று சொல்கின்றீர்கள் அல்லவா சுவாமி?
உன்னை கைலாசமலை
கேட்ட கேட்ட வரத்தை தருவீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நான் கிருபையோடு கீழே வருகின்றேனே.
வரம் தர வந்த சிவபெருமான் நான் கிடையாதுப்பா. நான் தான் சொல்லிட்டேன் நந்தியின் பெருமாள், உன்னை வா கைலாசமலை கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
ஆ இப்ப கேட் கேட்ட வரத்தை வாங்கி தருவீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கம்பத்தை விட்டு கீழே இறங்குகின்றேன்.
அப்படியே ஆகட்டும், ஆனால் நான் தரமாட்டேன்.
ஆகட்டும் என்று சொல்லி ஆ ஆகட்டும் ஐயா, வந்து சாடிட்டு செத்துட்டேன் சாமி.
நான் நந்தியின் பெருமாள், உன்னை அழைத்து சொல்கிறேன், கீழே இறங்கி வாப்பா. ஆஹ் அப்படின்னு சொல்லி கம்பத்தை விட்டு கீழே இறங்கி நந்தியம் பெருமாளோ மகிடாசுரனுமாகவே
ஆமா சரி, ஆமையா, ஆ சரி,
ஆமா.
எங்கே வருகிறாள் பாருங்கள்.
எங்கம்மா வருகின்றார்கள்?
கண்ணகங்கள் பல்ல கிடந்து
ஏகானகங்கள் வல கடந்து
கடந்து
கைலாச மல்லையில் வாரார்.
கைலாச மலையில் வாரார்.
வரார்.
கைலையிலே வந்தபோதே
கைலையிலே வந்தபோது
வந்தபோது
கரை கண்டனா சிவனாரோ
கரை கண்டனார் சிவன்.
சிவனாரோ
என்ன என்ன வரவேணோ
ஏ வரங்கள் வேண்டும்,
என் மகனே மகிடாசுரா
சுரா
ஏ என்ன என்ன வர வேண்டும்,
வரவேணோ
வரவேணோ.
ஏ என் மகனே மகுடசூரா
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம்,
ஏ நாடு வேண்டாம், நகர வேண்டாம்,
சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம்,
ஏ சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம்,
வேண்டாம்,
ஆடாடு எனக்கு வேண்டாம்,
ஏ மாடாடு எனக்கு வேண்டாம்,
எனக்கு வேண்டாம்,
கேட்ட வரம் கொடுப்பீரோ
கேட்ட வரம் கொடுப்பீரோ
கொடுப்பீரோ
கிருபையுள்ள சிவனாரே.
எம்மறிய சிவனா,
சிவனாரே,
ஆனாலே அழிய வரும்,
ஏ ஆடாலே அழியவரம்,
அழியாவரோ
ஆயுதத்தால் சாக வரும்,
ஆயுதத்தால் சகவரம்,
மானிட பிறவியாலே அழியாவரம் தாருமையா.
யா
ஏ மானிட பிறவியாலே எனக்கு அழியாவரோ தாருமையா.
யா
பரமசிவன் கேட்கிறார், என் மகனே மகிடாசுரா, உனக்கு என்ன வர வேணும்?
ஆ அப்பா, எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நாலாவித தானியங்கள் வேண்டாம், வீடு வேண்டாம், வாசல் வேண்டாம், வயல் வரப்பு எதுவும் வேண்டாம், ஆடு வேண்டாம், மாடு வேண்டாம்.
சரி, ஆ
ஆனால் ஒன்று,
என்ன?
என்ன
அதாவது இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மானிடர்கள் கையாலே எனக்கு அழியாத வர வேண்டும்.
அவ்வளவுதானே,
மூன்று உலகத்தையும் அடக்கி வாழ்வதற்கு முக்கண்ணனே எனக்கு வரம் தாரும் ஆகட்டும் என்று சொல்லி
அப்படியே வரம் தருகிறேன். வரம் கொடுத்தார் சிவபெருமான்.
சொல்லி
ஆமையா.
வரத்தை வாங்கிய மகிடாசுரனானவன் அப்படி அரண்மனையிலே வருகிறான்.
ஆனவள் சரி.
அரண்மனையிலே வந்த பொழுது மூவுலகையும் அரசாட்சி செய்தான் அல்லவா?
ஆமா.
அழகாகவே அதிகாரம் மிஞ்சுகிறது.
சரி,
சரி.
இப்படி இருக்க மகிடனோட கோட்டையிலே ஒரு நாள் நாரதர் வருகிறார்.
ஆமாமா, என்ன என்னமா சொல்கின்றார்கள்?
நாரதர் வந்து சொல்லுகிறார், நாராயணம் நாராயணம்.
நாராயணம் நாராயணம்.
வருக நாரதரே வருக.
ஆ வருக. அம்மா, தங்களுடைய வரவானது நல்வரவாக இருக்கட்டும்.
அதாவது சரி, அதாவது மூ உலகம் சுற்றி பார்த்து வரும் பொழுது உன்னை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன்.
என்னை நாடி வந்த காரணம் என்ன? சரி, நல்லது. எப்பா நாரதரே,
என்ன?
என்ன
சுற்றி பார்த்து விட்டு வந்து விட்டீர்கள் அல்லவா?
ஆமா,
என்னுடைய ஆட்சி வெளியில் எல்லாம் எப்படி சொல்லுகின்றார்கள்?
நலமாக இருக்கிறது என்றுதான் சொல்லுகிறார்கள்.
ஆ என்னப்பா
ஆனாலும் உன்னை விடவும் மேலாக ஒருவர் ஆட்சி புரிகிறார் அல்லவா?
நாரதரே, என்னை விடவும் மேலாக இந்த உலகத்தில் யார் ஆட்சி புரிந்து வருகின்றாய்?
என்ன? அதான் உயிர்களை படைக்கக்கூடிய சிவபெருமான்.
நாரதரே, உயிர்களை படைக்கக்கூடிய சிவபெருமான் அரசாட்சி புரிந்து வருகின்றார் என்று சொல்கிறீர்கள் அல்லவா?
என்ன? ஆமா,
அவரை போல் நானும் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி சொல் பார்க்கலாம்.
அதாவது அவருடைய மைத்துனர் இருக்கார் அல்லவா?
ஆமா, கண்ணபிரான்.
யாரு? ஆஹ் அவரிடத்திலே ஒரே ஒரு வரம் போய் வாங்கி வா.
அதாவது
திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றார்.
பார்த்த மகுடன் நினைக்கின்றார், இறப்பு
என்ன?
என்ன
பிறப்பில்லாத ஈசனுடைய கையாலே வரவாங்கிய நமக்கு இந்த மாயவன் என்ன கேடா, கண்டிப்பாக சென்று வருகின்றேன் என்று சொல்லி
சரி, அதானே
சொல்லி
நாரதரை அனுப்பிவிட்டு எங்கம்மா
எங்கே வருகிறார் பாருங்கள். திருப்பாற்கடல் ஓரத்திலே வாரகானே மகிடாசுரன். திருப்பாற்கடல் ஓரத்திலே வாரகானே மகிடாசுரன்.
ஓரத்திலே
மாயவனை காண்பதற்கு, மாயவரை காண்பதற்கு மகிடாசுரன் ஏகி வாரான்.
காண்பதற்கு
மாயவரை காண்பதற்கு, மாயவரை காண்பதற்கு மகுடனவள்
காண்பதற்கு காண்பதற்கு வராள்.
நாராயணா நாராயணா என்றிரண்டு சத்தமிட்டாள்.
விட்டாள்
நாராயணா நாராயணா என்று ரெண்டு சொத்த
ஏனா சத்தமிட்டார்
கண்ணா கண்ணா என்று சொல்லி, கண்ணா கண்ணா என்று சொல்லி கடற்கரையில் அழைத்திடுவார்.
என்று சொல்லி
கண்ண கண்ணா என்று
என்று சொல்லி
அப்படியே
கண்ண கண்ணா என்று கடற்கரை நின்று அழைத்திடுவாள்.
என்று சொல்லி
இப்படியாக திருப்பாற்கடல் ஓரத்திலே வந்து மகிழன் எப்படி அழைத்தான் தெரியுமா?
என்னப்பா எப்படி பார்க்கிறார்கள்?
ஏ நாராயணா நாராயணா.
ஆ, எப்போது பார்த்தாலும் மாமனையில் பள்ளி கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் பெருமாள் ஸ்ரீ நாராயணமூர்த்தி.
ஆ என்ன?
கண்ணா, எப்பொழுதாவது எனக்கு உடனடியாக எழுந்து வந்து எனக்கு ஒரு வரத்தை தந்துவிட்டு செல்ல வேண்டியதானே.
ஆ
கண்ணா கண்ணா என்று அழைக்கக்கூடிய நேரத்தில் காதை கேட்காமல் இருந்தாரா கண்ணபிரான்.
சரிதான்.
பார்த்த மகிழ்வு நினைக்கிறார். கோபமானது கொப்பளித்து விட்டது.
சரி,
ஆமா
டே கண்ணா, டே ஓடி வந்து வரத்தை தந்து விட்டு போடா.
என்ன கோபம் கொண்டார் மாயவனார்.
ஆ
ஓடோடி வருகிறார். டே மகிடா, மாடு மாதிரி கத்திரியே, உன் முகம் மாட்டு முகமாக போக கிடவதே.
ஆ ஆமா சபாஸ் அப்படி என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டு மாயம் மாயமாகவே மறைந்து சென்றாரா.
உடனே மாட்டு முகமாக மாறியது.
ஆமா
அம்மையா
அங்கே இங்கே முட்டுகிறான் முட்டுகிறான் முட்டுகிறான்.
ஏ முட்டுகிறாய்,
கொட்டுகிறார்
அழகுடைய மகிடனவள் மகிடனவள் மகிட
மகுடனவள்
ஏ அங்கும் இங்கும் முட்டுகிறான் முட்டுகிறான் முட்டுகிறான்.
கொட்டுகிறாள்.
ஏ அழகுடைய மகுடனவள் மகுடனவள்
முட்டுகிறாள்.
அவள் மகுடனவள்
அவன் கண்ணு ரெண்டு உருட்டி கொண்டு, ஏ காது ரெண்டு
கண்ணு இரண்டையும் முருட்டி கொண்டு,
கொண்டு
அசைத்து கொண்டு,
ஏ காது இரண்டையும்
அசைத்து
ஏ எங்கே போவோம்
அசைத்துக் கொண்டு,
கொண்டு
யாரை காண்போம்
ஏ போவோம் யாரை காண்போம்,
யாரை காண்போம்
யாரிடத்தில் போவோம் என்று அந்த அரண்மனையில் ஓடி வாரான் ஓடி வாரான்.
யார் இடத்தில் செல்வோம் என்று
ரான் ஓடி வரான்.
ஓடி வாரானே.
அழகுடைய மகிடனவள் மகிடனவள்
மகுடனவள்
ஏ அரண்மனையில் ஓடி வாரான் ஓடி வாரான் ஓடி.
ஓடி வரான்.
ஓடி வாரான்.
ஏ அழகுடைய மகுடனவள் மகுடனவள்
அவள் மகுடனவள்.
கண்ணு ரெண்டு உருட்டி கொண்டு காது ரெண்டு மசைத்துக் கொண்டு
அசைத்துக் கொண்டு.
ஆமா
கொம்பு ரெண்டையும் அப்படியே கூர்மையாக வைத்துக் கொண்டு எங்கே போவது என்று தெரியாமல் அப்படியே அரண்மனையிலே வருகிறான்.
ஆமாப்பா. ஆ
சரி.
அரண்மனை இவனை கண்ட மந்திரி ஓட ஓட விரட்டுகிறான். டே மாடே, எங்கடா வந்திருக்க?
ஆமாங்க. ஆ டேய் ம ம ம ம ஆ ம ம ம
யாருடா நீ? யாருடா நீ? உம்மாயா? டேய், இது யாருடைய அரியாசனம் தெரியுமா? எங்கள் மன்னனுடைய அரியாசனம். மக்களே, இவனை பிடித்த அந்த மரத்தோடு கட்டி வைத்து அடி அடி
உடனடியாக அடி அடி என்று சொல்லி அடித்தே தீர வேண்டும் என்று சொல்லி மரத்தோடு கமத்தி பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்க.
அடித்தால் தான் இவன்லாம் திருந்துவான்
ஆமா
ஆமாப்பா.
அப்படின்னு சொல்லி அடி அடி அடிக்கிறாங்க.
சரி கும்பிடுயா, ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்டு பாக்கியா.
கவலையுட்டான். கையிலே கடையாளி மோதிரத்தை கண்டார்கள்.
ஆமாப்பா.
அப்படியான இந்த மன்னன் அல்லவா அப்படி என்று மன்னன் என்று அறிந்தார்கள்.
சரி. ஆமையா.
மீண்டும் அரசாட்சி செய்து வருகிறான்.
சரி.
ஆமா
அரசாட்சி செய்து வரும்போது என்ன ஆகுது?
என்னப்பா ஆணவம் அதிகரித்து டேய் ஆமா கண்டிப்பாக.
ஆணவம் அதிகரித்து மனிதனாக இருந்த போவே எல்லாரும் பயந்து ஓடுவாங்க. இப்ப வர மாட்டு முகம் விடுவானா?
ஆமையா மாட்டார்கள் அல்லவா?
எல்லோரையும் சிறைபிடித்தான்.
சரி.
சரி.
தேவா தேவர்கள் கைலாச மலையிலே சென்று முறையிட கைலாச மலையிலே
ஆமா.
ஆமாப்பா.
சிவபெருமான்
பேச்சம்மா தாலி
இப்படி
படிச்சு.
இப்படி இருக்க அழகாகவே சிவபெருமான் மாயவர் அழைத்தார்.
ஆ ஆமையா.
ஆமா.
மா இப்ப இவர்கள் பேசிக் கொண்டிருக்க நாகலோக பட்டணத்திலே நாகராஜ நாகக்கன்னி வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி. ஆமையா.
அவர்களுக்கும் குழந்தை இல்லாத இருக்கும்போது மாயவனார் வருகிறார், சிவபெருமான் வருகிறார்.
சரி. ஆமாப்பா.
அவர்கள் கையிலே எட்டு துளவுமணி கையிலே கொடுத்து விட்டு மறைந்தார்கள்.
சரி.
அதை காத்து வருகிறாள். எப்படி காத்தாள் பாருங்கள்.
ஆமையா. எப்படி கண்ணே?
நாற்பத்தோரு நாளாக காத்தாளே நாகக்கண்ணே.
நாற்பத்தோரு நாளாக காத்தாளே நாகக்கண்ணி.
தாளே நாகக்கண்ணி.
காத்து வரும் வேளையிலே நாகக்கண்ணி ஏது செய்தாள்?
ஏகத்தை வரும் வேளையிலே
நாகக்கண்ணி ஏது செய்தாள்?
எட்டு நல்ல முட்டையிட்டா, எட்டு நல்ல முட்டையிட்டா இளையாள் நாகக்கண்ணி.
தாள் தாள்
எட்டு நல்ல முட்டையிட்டாள்.
தாள்
ஏ எட்டு நல்ல முட்டையிட்டாள்.
தாள்
ஏ ஏது செய்தாள் நாகக்கண்ணி?
இட்டதொரு முட்டைகளை அடைகாத்தாள் நாகக்கண்ணி.
இட்டதொரு முட்டைகளை அடை காத்தாள் நாகக்கண்ணி.
அடையாத்த நாகக்கண்ணி.
அடைகாக்கும் வேளையிலே அம்மை உமை பார்வதியாள்,
ஏடை காக்கும் வேளையிலே அம்மையும்
அம்மை உம்மை பார்வதியாள் யாழ்
அம்மை உமை பார்வதியா, அம்மை உமை பார்வதியா, அவள் ஆவேசம் கொண்டிடுவா.
யாழ் ஆள்
ஏ அம்மை உமை பார்வதியாள்.
யாழ்
ஏ அம்மை உமை பார்வதியாள் அவள் ஆவேசம் கொண்டிடுவாள்.
யாழ் ஆள்
ஏ முட்டைக்குள்ளே கருவாக வளர்ந்தாளே பார்வதியாள்.
ஏ முட்டைக்குள்ளே கருவாக வளர்த்தாளே பார்வதியாள்.
வளர்த்தாளே பார்வதியாள்.
மூன்றாவது முட்டையிலே முத்து மாரி தான் பிறந்தாள்.
மூன்றாவது முட்டையிலே முத்துமார்.
முத்து மாலை தான் பிறந்தாள்.
இரண்டான முட்டையிலே காளியம்மை தான் பிறந்தாள்.
இரண்டான முட்டையிலே காளிய.
காளியம்மை தான் பிறந்தாள்.
மூன்றான முட்டையிலே மூன்றான முட்டையிலே முப்புடாரி தான் பிறந்தாள்.
ஏ மூன்றானே முட்டையிலே ஏ மூன்றானே முட்டையிலே ஏ முப்புடாதி தான் பிறந்தாள்.
நான்கான முட்டையிலே நாகம்மா தான் பிறந்தாள்.
ஏ நான்கான முட்டையிலே நாகம்மா தான் பிறந்தாள்.
நாகம்மா தான் பிறந்தாள்.
ஐந்தாவது முட்டையிலே அரியநாச்சி தான் பிறந்தாள்.
ஏ ஐந்தாவது முட்டையிலே அரியனாச்சி தான் பிறந்தாள்.
அரிய நாச்சி தான் பிறந்தாள்.
ஆறான முட்டையிலே சந்தனமாரி தான் பிறந்தாள்.
ஏ ஆறான முட்டையிலே பத்திரகாளி தான் பிறந்தாள்.
காளி தான் பிறந்தாள்.
ஏழான முட்டையிலே பேச்சி அம்மை தான் பிறந்தாள்.
ஏழான முட்டையிலே வெச்சி அம்மைதான்.
பேச்சியம்மை தான் பிறந்தாள்.
அங்கே எட்டான முட்டையிலே எட்டான முட்டையிலே அஷ்டகாளியாய் வந்து அவதரித்தாளே.
ஏ
ஆ.
ஐயாவுக்கு படிக்கிறதோ எப்படி படிச்சிருங்கண்ணா? ஷார்ட்கட்டாக ஐயா வனவாசம்லாம் அதான் படிக்கிறேன். அவர் வந்து அரியாசனம் ஏறும்போது அம்மா கூட இருக்கிற மாதிரி, சரிங்களா? சீத்தை சீதை திருமணம் எழுதி அந்த கதை அம்மா பின்னாடி இருந்து திருமணம் எடுத்து கொடுத்த மாதிரி ஒரு கால் மணி நேரத்தில் ஷார்ட்டாக படிச்சிருக்கேன். வனவாசம் போனாலும் படிக்கிறது அங்கேருந்து போயிட்டு வந்த மாதிரி படிச்சு முடிச்சு ஒரு கால் மணி நேரத்தில் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு திருப்பி நேரம் சனிக்கிழமை அம்மையை பிறகு சொல்லிருக்கீங்க அப்படிதானே? சனிக்கிழமை நினச்சா அம்மா வர வரணும். சொல்லுங்க ஜி.
காலையில எத்தனை மணி பாயசம் வைக்கணும் நாளைக்கு?
நாங்கள் புத்தகம் சமையல் வச்சு முடிக்க
நீங்க எத்தனை மணிக்கு வைப்பியா? மூணு மணி ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
அரை மணி நேரம்
பாயசம்.
எல்லாம் போட்டு நான் சமையல் இறக்கிட்டு நீங்கள்
அது சாப்பாடு நான் சொல்ல மறந்துட்டேன். எல்லாம் ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வந்து போயிட்டேன். ஏன்னா அண்ணா அதில் ஒன்று வச்சிருவோமா? இல்லை அதில் ஒன்று வச்சு ரூமுனா செமக்கலை அங்கேயும் இங்கேயும். கேன்சர் ரூம் ரூம்
அழிஞ்சு.
இல்லை அங்கே உள்ள உள்ள கேட்கட்டா ஒரு கவராங்க பிள்ளைய பிடிச்சி எடுக்கு சாருக்கு போகணும் சாருக்கு.
இந்த மைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கா? நாளைக்கு வேறு மைக் மாற்றணுமா?
சார் இல்லை என்ன செய்யலாக்கி மிட் பேஸ் இருக்குல்ல, மிட் பேஸை குறைக்காங்க. அதை வந்து மீடியமாக வச்சாங்கனாக்கி அதே மாதிரி நம்ம இது கெயின் இருக்குல்ல, கெயினை சென்டரில் வச்சுட்டு அது பிறகு நீங்கள் நம்ம அவுட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த ஊர் பாக்ஸ் இருக்குல்ல, அதை தூக்கி நான் அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதில் போட்டு இங்கே பார்த்து போட்டால் அது இங்கே ஜாம் எடுத்து ரெண்டாவது செய்ய முடியாது, பாட கஷ்டமாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு அதை அதில் அங்கேருந்து தூக்கி போட்டோம்னா உள்ள சத்தம் கேட்காது.
அந்த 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 இருக்குல்ல,
சாமி ஆடும்போது அங்கே சத்தம் தான் கேட்கும். அதுதான் அந்த நீங்கள் சென்டரை கணக்கு பண்ணி போடுறது.
இல்லை அதான் இருக்கணும்.
உங்களை அங்கேருந்து இங்கேருந்து அங்கேருந்து இங்கே போடுறது
இல்லை இல்லை அப்படின்னா இது இது அங்கே அதை உள்ள உள்ளதுக்கு போடுங்க. அவருக்கு மிட் பேஸ் கொஞ்சம் நல்லா வைங்க. அதே வரைக்கும் வச்சப்போ தான் கொஞ்சம் வால்யூம் கூடும்.
நல்லா வந்துங்களா வச்சுருவோம். நாளைக்கு நீங்கள் கரெக்டாக சொல்லிடுங்கன்னா யார் யாருக்கு கம்மியாக இருக்கோ என்கிட்ட சொல்லிடுங்க, அதுக்கு ஏற்றாப்புல வைப்போம். மைக்கு நல்லா இருக்கா? வேறு மைக் மாற்றணுமா?
மைக் மைக்கு இருக்கட்டும்,
மைக்கு நல்ல மைக்கு தான், கேட்டுக்கிட்டு அவங்ககிட்ட.
பாக்ஸில் மட்டும் கொஞ்சம் உள்ள கொஞ்சம் பேஸை குறைச்சிக்கணும்.
ஆ சரி, பேசி வைக்கலாம்.
என்ன இதை சொல்லிட்டு கட் பண்ணி என்ன இதை சொல்லிட்டு கட் பண்ணி.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரமும் எங்களுடைய லைவ் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ண அனைவருக்குமே நன்றி. பாய். நாளை பத்து மணிக்கு எங்களுடைய வில்லிசை நிகழ்ச்சி ஆரம்பமாகும். அனைவரும் வருக. டாடா பாய். வணக்கம். கிளம்பியாச்சு. நிகழ்ச்சி முடிஞ்சு இனி சாப்பிட்டுட்டு நாளைக்கு வந்துடுவோம். நீங்களும் வந்துடுங்க. டாட்டா.